வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெண்களுக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனை ரத்த சோகை. அதாவது இந்த ரத்த சோகையால் ஆயிரக்கணக்கான பதின் பருவ பெண்களுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரத்த சோகையை குறைக்கிறதுக்கு ஆற்றல் நிறையவே வந்துட்டு வெல்லத்தில் இருக்குது. நம்ம வந்து இரும்புச்சத்து குறைவு தான் வந்து ரத்த சோகைக்கு முக்கியமான காரணங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உடல் வெளுக்கும், நகம் வந்துட்டு வெளுக்கும், முகம் வெளுத்து வீங்கி போய் காணப்படும், கண் இமை அப்புறம் உள்ளுதடுகளில் வந்துட்டு வெண்படலம் தெரியும், அடிக்கடி மூச்சு திணறும், கை கால் வந்துட்டு வலிக்கும், சீக்கிரமாக டயர்டாக ஃபீல் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்த சோகையோட அறிகுறி தான். பனை வெல்லத்தை விடவும் கரும்புலேருந்து எடுக்கப்படுற வெல்லத்தில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. 100 கிராம் வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா 2.64 மில்லிகிராம் இரும்பு சத்தும் 80 மில்லிகிராம் கால்சியமும் இருக்குது. இரும்பு சத்தும் கால்சியமும் சேரும்போது உடம்புல வந்துட்டு நல்ல வலு கிடைக்கும். இது தவிர potassium, sodium, calcium, phosphorus, manganese அப்புறம் துத்தநாகம் எல்லாமே வெல்லத்தில் இருக்குது. பெண்களுக்கு வந்துட்டு பொதுவாகவே அந்த பீரியட்ஸ் அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சோர்வாகவும் படபடப்பாகவும் இருக்கும். அந்த நிலையில் வந்துட்டு நம்ம வெல்லம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வாமையால் ஏற்படுற ஆஸ்துமா நோய்க்கு வெல்லம் வந்துட்டு ஒரு வரப்பிரசாதம். அதாவது வாதம், பித்தம் அப்புறம் காமாலை நோய்க்கும் வெல்லத்தை வந்து துணை மருந்தாக தரலாம். வெல்லத்தை வந்து சமையலில் பயன்படுத்தும் போது சுவை அதிகரிக்கும். ஓமம், மிளகு, வெல்லம் மூன்றையும் சம அளவில் எடுத்து பொடி செஞ்சு காலையிலையும் நைட்டும் அரை தேக்கரண்டி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வயிற்று கடுப்பு, கழிச்சல் நீங்கும். குடல் புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு அதிகாலையில் வெல்லத்தை சிறிதளவு உட்கொள்ளலாம். பொதுவாக நம்ம மளிகை வாங்கும் போதே வெல்லத்தையும் கூட சேர்த்து எப்போவுமே வாங்கி வச்சிட்டோம்னா அவசரமாக குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு தின்பண்டம் வீட்டில் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அஸ்கா யூஸ் பண்ணி செய்யாமல் வெல்லத்தை யூஸ் பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு அப்பப்போ வந்து ஒரு சின்ன கட்டி வந்து சாக்லேட்டுக்கு பதிலாக வெல்லத்தை வந்து அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கறது மூலமாக நம்ம அவங்க உடம்புல வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த இரும்பு சத்தும் கால்சியமும் உடம்புல சேர ஆரம்பிக்கும். சர்க்கரையினால் நம்ம அஸ்கா சேர்த்துறதுனால வர்ற எந்த ஒரு பாதிப்பும் இந்த வெல்லத்தில் இல்லை. அதனால குழந்தைகளுக்கு வந்துட்டு வெல்லம் கண்டிப்பாக நல்லா நிறையவே கொடுங்க. வெல்லத்தினால செய்யப்படுற இனிப்புகளும் அவங்களுக்கு வந்து கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.